வணக்கம் friends, welcome to J C Builders. இன்னைக்கு வந்து நம்ம கிருஷ்ணகிரியில் இருக்கிறோம். மீன் சாப்பிட வந்திருக்கோம். ப்ரசான மீன். காலையில் வந்து இங்கே தான் பக்கத்துலலாம் டேம் இருக்குது. கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த தெரியுது பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு பாறை தெரியுதா, ஒரு மலை மாதிரி தெரியுது. அதுக்கு கீழே தான் இருக்குது டேமு. அங்கேருந்து நமக்கு பிடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷான மீன் வந்து காலையில் வந்து நம்ம குழம்புக்கு எல்லாருமே இங்கேருந்து வாங்கிட்டு போவாங்க. ப்ரசான மீன் வந்து வெட்டி வாங்கிட்டு போவாங்க. ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டால் போடுறாங்க. அதில் வந்து ஃப்ரெஷ்ஷாக மீன் வந்து வறுத்து சூப்பராக கொடுக்குறாங்க. நம்ம அங்கெல்லாம் வந்து பெரிய சட்டியில் எண்ணெய் ஊற்றி பொரிச்செடுப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லுலேயே வந்து நல்லா அருமையாக பொரித்து கொடுக்குறாங்க. மிகவும் அருமையாக இருக்கிறது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சட்டியில் பொரிக்கிறது வந்து அந்த எண்ணெய் அந்த மசாலாலாம் வந்து எண்ணெயிலே போயிடும். ஆனால் இது வந்து இது எல்லாமே அதுக்குள்ளே இருக்கணும்னா தரமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை. இன்றைக்கி அதை டேஸ்ட் பார்த்துருவோம், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வறுத்துக்கிட்டு இருக்காங்க, சாப்பிடும்போது சொல்கிறேன். ஓ
ஏன்னா உனக்கு இன்னும் இருக்குதா போதுமா? இதில் இப்போ உனக்கு முப்பது ரூபாய்க்கு போடுறேன்னு வச்சுக்க குட்டி, தெளிவாக சொல்கிறேன்.
ஆ
இது நாலும் ஒரு கிலோ வருது. அதுவும் நாலும் ஒரு கிலோக்கு மேலே வரும். நூறு நூற்றி இருபது கிராம் எக்ஸ்ட்ரா வரும்.
சரி சரி. ம் ம்
பச்சை மீன் காசு போட்ட தம்பியை தான் அங்கேருந்து நம்ம ஊர்லேருந்து எட்டுனா சொன்னால் எட்டுனாரும் போது ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கிக்கோங்க. மிளகு போட்டை, அப்புறம் இஞ்சி, இந்த ஐட்டமெல்லாம் கசகசா பூ, பிரியாணி இலை, எலுமி எலுமிச்சம்பழம் இவ்வளோ போட்டு பூண்டு இதெல்லாம் அரைச்சிக்கிறது.
ம் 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 ஆ இதெல்லாம் சேர்த்துருக்கீங்களா? ஆ சரி சரி. ம் ம்
இதெல்லாம் அரைச்சிட்டு அதுக்கு மேலே போடுறது மீன் மசாலா, கறி மசாலா, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, உடனே மிளகா நம்ம தூள் இது மேலே போடுறது.
ம் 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 சரி சரி.
எல்லாம் பாப்பாவுக்கு தெரியும், தெரிஞ்சிச்சு அதெல்லாம்.
அதான் அதான் அதான். ம்
இது முருக்கை இலை, இது பேர்.
முறுக்கலையா?
ஆமாம், நல்லா இருக்கும் சாமி, அப்படியே பிடிச்சிங்க.
Super. Okay, thank you.
ஆ.
வாங்க பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படியே ஒரு இது எடு, ஃபோட்டோ எடு. ஓகே, மீன் வந்துருச்சு. சாப்பிடாம சொல்லக்கூடாது. ஆஹா, உண்மையிலேயே வேற லெவல் டேஸ்ட்.